எங்க சோறு போடுற பிரச்சனைங்க இது. ரஜினிகாந்த் பத்தி பேசிட்டு இருக்கீங்க. இங்கதான் முக்கியமான பிரச்சனை பேசிட்டு இருக்கோம்ல இப்போ. எவ்வளவு முக்கியமான பிரச்சனை பேசி ரஜினிகாந்த் கமலஹாசன் பத்தி தான் எவ்வளவு அதே பிரச்சனை இப்ப தமிழ்நாட்டுல. சோறு போற பிரச்சனை, மண் குவாரி குவாரி பிரச்சனை இருக்குது, தண்ணி பிரச்சனை இருக்குது, தண்ணி வரல, குடிக்க செத்துட்டு இருக்காங்க விவசாயிகள். அதை கேட்க விட்டுட்டு இப்ப ரஜினிகாந்த் பத்தி கமலஹாசன் பத்தி கேட்டு இருக்கிறீங்க.
தமிழ்நாட்டுல முக்கியமான பிரச்சனை எவ்வளவோ இருக்கும்போது ஏங்க அது சம்பந்தமாவே கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்கன்னு சொல்லி anbumani ramadoss அவர்கள் டென்ஷன் ஆயிருக்காருங்க. பாமக சார்பில் காவிரி ஆறு பாதுகாப்பு விழிப்புணர்வு பிரச்சார பயணம் தற்போதைக்கு நடந்துகிட்டு இருக்குங்க. அந்த கட்சியோட இளைஞரணி தலைவர் anbumani ramadoss அவர்கள் இதுக்கு தலைமை ஏத்துக்கிட்டு ஒகேனக்கல்ல இருபத்தி எட்டாம் தேதி கிளம்பி தற்போதைக்கு தஞ்சாவூர் வந்து சேர்ந்திருக்காங்க. அங்க செய்தியாளர்கள் கிட்ட anbumani ramadoss அவர்கள் பேசியிருக்காரு. அப்பதான் வந்து ரஜினிகாந்தும் கமலஹாசனும் அரசியலுக்கு வர்றதை பத்தி கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஏன்னா ரிப்போர்ட்டர்ஸுக்கு அதுதானே தேவை. சோ இதுல டென்ஷனான அன்புமணி என்ன சொல்லியிருக்காருன்னா, ஏங்க குவாரி பிரச்சனை இருக்கு, தண்ணீர் பிரச்சனை இருக்கு, இன்னும் பல முக்கிய பிரச்சனைகள் தமிழ்நாட்டுல இருக்கு, அதெல்லாம் விட்டுட்டு இவங்க வர்றது முக்கியமா அப்படின்னு சொல்லி டென்ஷன் ஆயிருக்காரு. அவரு கோவத்திலயும் ஒரு நியாயம் இருக்கத்தான் செய்யுதுங்க. தஞ்சாவூர்ல anbumani ramadoss அவர்கள் டென்ஷன் ஆனார்னா, கோயம்புத்தூர்ல ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் வேற விதமா பேசியிருக்காரு. கமலஹாசன் விமர்சனம் பண்ணியிருக்காரு. ஆனா அமைச்சர்கள் என்ன பண்ணிருக்காங்க, அவரை பயமுறுத்துற வகையில அந்த விமர்சனத்தை வந்து ஒரு விவாதமா மாத்தி இருக்காங்க. இந்த நடவடிக்கை மக்களை முகம் சுளிக்க வச்சிருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு திரு ஓ பி எஸ் அவர்கள் முன் வச்சிருக்காருங்க. அது மட்டும் இல்லாம எம்ஜிஆர் அவர்கள், ஜெயலலிதா அவர்கள் மக்களுக்கு எதிரான எந்த ஒரு திட்டத்தையும் இதுவரைக்கும் நடைமுறைப்படுத்தினது கிடையாது. ஜெயலலிதா அவர்கள் ஆட்சி மறுபடியும் வெகு விரைவில் மலரும், அந்த நாட்கள் ரொம்ப தூரத்துல இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. அடுத்ததா கமலஹாசன் அவர்கள் தந்தி டிவிக்கு ஒரு பேட்டி கொடுக்கும்போது அதுல கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு கொடுத்த பதில் தற்போதைக்கு வைரல் ஆயிருக்குன்னு சொல்லணும். தமிழ் திரைப்பட உலகில ஊழல் இல்லையா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்விக்கு நான் வாங்கலைன்னு சொன்னதிலிருந்தே நீங்க புரிஞ்சுக்கணும். என்ன போல ஏதாவது ஒரு அமைச்சர் இருக்காரா சொல்லுங்க. நான் ஒழுங்கா இருக்கேன், என் மேல கேஸ் இல்ல, ஜாதி எனக்கு முக்கியம் இல்ல, ஓட்டு விளையாட்டுல ஜாதியை கொண்டு வர்றதுக்கு நான் தயாரா இல்ல, என் வாழ்க்கை நேர்மையானது, நேர்மையா போராடிக்கிட்டு இருக்கேன், கமலஹாசன் கூட பேச தயாரா இருக்கிறேன்னு சொல்லி யாராவது சொல்ல முடியுமா? அப்படி யாராவது ஒரு அமைச்சர் என் முன்னாடி வர முடியுமா? அப்படி வந்தா அவர் தான் என்னோட தலைவர். அப்படி யாரும் இந்தியாவிலேயே இல்லையே அப்படின்னு சொல்லி கமலஹாசன் அங்க கொடுத்த பதில்கள் பல பேர்த்தையும் திரும்பி பார்க்க வச்சிருக்குன்னு சொல்லணும். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, குஷ்பு அவர்கள் கமலஹாசனுக்கு தன்னோட ஆதரவை வந்து ஃபேஸ்புக்ல தெரிவிச்சிருக்காங்க. Sir, stay strong my friend, so proud of you. Political குரூப்ஸ்லாம் வந்து உன்னோட முதுகு மேல வந்து அவங்க தோனியை ஓட்டணும்னு நினைப்பாங்க. உன்னோட ஸ்டாண்ட்ல நீ வந்து சரியா இருக்க. I will always stand by you, supporting you. Don't let anything deter and shake your belief in fighting for a change for better. Sending you hugs and love அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க.
அதிமுகவை கமல்ஹாசன் விமர்சனம் பண்ணிட்டு இருக்கும்போது காங்கிரஸ்லேருந்து தற்போதைக்கு ஒரு ஆதரவு வந்திருக்கு அப்படின்றது கவனிக்க வேண்டிய விஷயம் சார்.
ஒரு ஜெயிலுக்குள்ளே கூட சுடிதாரை போட்டுக்கிட்டு ஆடி தள்ளுபடிக்கு அப்படியே பை எடுத்துகிட்டு போயிட்டு வர மாதிரி அவ்வளோ சொகுசான வாழ்க்கை வந்து பெரிய அவங்களுக்கு ஏதோ கடவுளுடைய அருள் இருக்குது. ஆனால் தொடர்ந்து சிறையிலேயே இருக்க வேண்டிய அருளும் கடவுள் கொடுத்துருக்காருன்னு நினைக்கிறேன். ஆனால் சசிகலா அவங்கள பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம். அவங்க வந்து தான் வந்து பணம் அடித்தது மட்டும் இல்லாமல் தான் எங்கே போகிறோமோ அவங்க சுற்றி இருக்கிற போலீஸ்காரன்லாம் கூட வசதியாக வாழ வைக்கிறாங்க இல்லையா?